குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா சிவன் சொத்து குலநாசம். ஆமாங்க, சிவன் சொத்து குலநாசம். கோயிலேருந்து நீ எந்த பொருளை எடுத்துன்னு வந்து பண்ணி தப்பு பண்ணாலும் you will be penalised. பர்டிகுலராக சிவன் கோயில்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னு இப்போ நல்லா இருக்க மாதிரி இருக்குங்க. சிவன் வந்து அழிக்கும் கடவுளுங்க, விடமாட்டாருங்க உங்களை. அவரை அவரை ஏமாத்தினீங்கன்னா விடமாட்டாருங்க. ஆனால் அவர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா நீங்கள் சொல்லினே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிவார்டு. நம்புங்க, பகவானை நம்புங்க. நம்பினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். தஞ்சாவூரில் பக்கத்தில் நாட்டியத்தான்குடின்னு ஒரு ஊருங்க. தஞ்சாவூர் பக்கத்தில் நாட்டியத்தான்குடின்னு ஒரு ஊருங்க. அருமையான சிவன் கோயிலுங்க அங்கே. அந்த அந்த ஊர் ராஜா வந்து நல்லா நல்லா அருமையாக ஆட்சி செஞ்சுன்னு வந்தாருங்க. எப்போவுமே பஞ்சம்ன்றது வருங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பஞ்சம் கண்டிப்பாக நாட்டில் வரும். அந்த ரா அந்த ராஜாவினுடைய சேனை தளபதி யாருன்னு சொன்னால் கோட்புலின்னு பேருங்க. கோட்புலின்னு, அதாவது கோட்புலின்னு பேருங்க. புலி மாதிரி சண்டை போடுவான் வாள் எடுத்து. இந்த வாள் சண்டையில் ரொம்ப கெட்டிக்காரன் யார், தோல்வியே கண்டறியாதவன் யாருன்னா மகா மராட்டிய வீரன் சிவாஜி வந்து அதுக்கு அந்த காளி காளிக்கிட்ட போய் கத்தியை காமிச்சிட்டு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்தான்னா தோல்வியே கண்டறியாதவன் வந்து சிவாஜிங்க. அவ்வளோ பெரிய ஆளுங்க அவன். இவர் என்ன பண்ணாருங்க, கோட்புள்ளி சேனாதிபதி என்ன பண்ணார், சேனாதிபதியை வந்து என்ன சொன்னாங்க, நம்ம பகைவன் ஒருத்தன் நம்ம நம்ம நாட்டில் வந்து இது களவாடிட்டு போயிட்டான், அவன் வந்து ஒரு ராஜா கூட்டத்தோடவே வந்து போயிட்டான், அதை வந்து திருப்பி எடுத்துன்னு வரணும் போகணுன்றதுக்கோசரம் ராஜா சென்ட்டு கோட்புலி. இவர் என்ன பண்ணார், இவருடைய ஸ்பெஷல் கேரக்டர் கோட்புலி இது என்னன்னா, அந்த அவருக்கு சம்பளம் அந்த மானியம் அதெல்லாம் வருது பாருங்க, அதை பூரா வீட்டில் வச்சுட்டு நெல் நெல்லாக வாங்கி வீட்டில் வச்சுருப்பாருங்க. வச்சுட்டு அந்த பணத்தை அதை வந்து சிவ கைங்கரியத்துக்கு மட்டும்தாங்க பண்ணுவார். சிவ கைங்கரியத்துக்கு மட்டும் பண்ணுவாருங்க, வேற எதுக்கும் பண்ண மாட்டார்.
என்ன சொன்னாங்க, இப்போது நீ போயிட்டு அவனை சேனாதிபதியாச்சா, ராஜா has ordered him to go and chase that foe, எனிமியை போய் பிடிச்சி கூப்பிட்டுன்னு வா, அவனை பிடிச்சி இழுத்துன்னு வா அப்படின்னும் போது போனாருங்க. அரசன் வாக்காச்சா, ராஜா வாக்குங்க, ரொம்ப ஜாகிரதையாக இருக்குங்க. அரசன் அரவம் இதுங்கிட்ட அரசன் அரவம் நெருப்பு மூணுக்கிட்டையும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுங்க. கிட்டவும் போ, சன்னியாசி கூட சேர்த்துக்குங்க, சன்னியாசி கிட்ட கூட ரொம்ப கிட்டவும் போகக்கூடாது, தூரமும் போகக்கூடாதுங்க. ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ராஜா வந்து சேனாதிபதியாச்சே, தொழிலாச்சே, போனாருங்க. போகும்போது ஒய்ஃபு கிட்ட வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் டைரக்ஷன் கொடுத்தாரு. இது வந்து இந்த நெல் சம்பந்தப்பட்டது பூரா சிவகைங்கரியத்துக்கு உண்டானது. எந்த சூழல்லையும் இதை வந்து வெளியில் யாருக்கும் எடுத்து கொடுத்துறாத, வேற எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. இவர் இந்த கோட்புலி வந்து போனவர் போன அவருடைய இயற்பெயர் ஒன்றும் தெரியலீங்க. அவருடைய சொந்த பேர் கோட்புலி, புலி மாதிரி சண்டை போடுறதால கோட்புலி, வாட்புலி அப்படின்னுவாங்க. இவர் என்ன சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒய்ஃபுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அந்த அந்த பகைவனை தேடின்னு போகிறாருங்க. போய் நாளாச்சுங்க, ஆறு மாதம் ஆச்சு, வரவே இல்லை. இந்த சூழலில் அவருடைய சொந்தக்காரங்கள்லாம் வராங்க. ஊரில் பஞ்சம், எங்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னும் போது பொம்னாட்டி மனசு கேட்கலைங்க. போயா சாப்பாடு போடுறதில்ல, பொம்னாட்டிங்களை விட்டு ஆள் கிடையாதுங்க. வந்த உடனே தண்ணி கொடுத்துட்டு தண்ணி குடி சாப்பிடுன்னுவாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. நம்ம கேட்கறது கிடையாது, பொம்னாட்டிங்க கேட்பாங்க. என்ன பண்ணார், இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க பஞ்சம்னும் போது, அட போயா ஆம்டியானாது ஆண்டவனாது, அன்னம் பிரம்மம், அதனால் சாப்பாடு போடணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இந்த நெல் எல்லாம் குத்தி கித்தி எல்லாம் பண்ணி வந்த ஒரு கூட்டம், சொந்தக்கார சேனாதிபதினா எவ்வளோ கூட்டம் இருக்குது, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. அந்த அம்மா எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு இவர் என்ன பண்ணார், அந்த அந்த தளபதி வீர வேளாளர் வம்சத்தில் வந்தவர் அப்படி இருந்தார், கோட்புலி அப்படி வந்தார். ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா இதோ பாருங்க எல்லாம் எல்லாம் பிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டேன், பணம் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன் அப்படின்னும் போது அவருக்கு சன்மானம் கொடுத்து, நீ சரி நீ குடும்பத்துக்கு போ, நீ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆறு மாதம் மேலே ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகும்போது வீட்டில் பார்த்தா அரிசியை காணோம், நெல்லை காணோம், எல்லாம் சொந்தக்கார பட்டாளம் இருக்குது. வந்தது பார் கோவம் கோட்புலிக்கு, எடுத்தார் கத்தி, சொந்தக்காரன் மொத்த பேரையும் வெட்டினார், இன்க்ளூடிங் ஒய்ஃப். ஒய்ஃபையும் வெட்டிட்டார். ஒரே ஒரு குழந்தைங்க.
அப்போது அங்கே சொல்கிறாங்க, சாமி நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, ஒரு உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, இந்த குழந்தை அரிசி சாப்பிடாத, இதை ஏன் வெட்ட போகிறீங்க? இது வந்து இந்த அரிசி சாப்பிட்டவங்களோட பாலை குடிச்சது யார பாருங்க, எப்படி சத்தியம் பாருங்க. இந்த அரிசி சாப்பிட்டது வந்து என் பொண்டாட்டி சாப்பிட்டா இல்லை, சொந்தக்காரன் அதனுடைய பாலை குடிச்சது இல்லை, இதுவும் தப் இதுவும் தப்புன்ட்டு வெட்டும்போது சிவன் வந்து காட்சி கொடுத்து எல்லாரையும் பிழைக்க வச்சுட்டு சொன்னார், சத்தியவான் யா நீன்னார். அதாங்க சத்தியந்தாங்க உலகத்திலே பெருசு. இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, சாப்பாடு வந்து யார் போட்டாலும் யார்கிட்டையும் சாப்பிடாதீங்க. மனசு நல்லவங்களாக பாருங்கள், அவங்களோட சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.